அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு தென் சென்னை மாவட்டம் சார்பில் சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள தேவாலய அரங்கத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் சிறுபான்மை பிரிவின் தலைவர் பிஷப் டாக்டர் ஜெரால்டு அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு ஏஐசிசிசியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் சான்று வழங்கப்பட்டது. அப்போது செய்தியாளரை சந்தித்த ஏஐசிசிசியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கூறியதாவது: தமிழக முதல்வர் அவர்களுக்கு அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் உரிய நீதி கிடைக்க வேண்டும். கிறிஸ்தவ மக்களின் நலன் காக்க தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் வைத்திருந்தோம். அதனை தமிழக முதலமைச்சர் கிறிஸ்தவ மக்களின் நலனில் முழு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாகவும், அதேபோல் கல்லறை அமைக்க கோரிக்கைகள் வைத்திருந்தோம். ஒரு சில மாவட்டங்களில் அது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்னும் குறிப்பாக சென்னை பட்டணம், தென் சென்னை பகுதி, மயிலாப்பூர், மந்தைவெளி, தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் அடக்கம் செய்வதற்கு கல்லறை தோட்டம் இல்லாமல் மிக கடினமான நிலை உள்ளது. எனவே தமிழக முதலமைச்சர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் வேண்டுகோள் வைத்தார். தொடர்ந்து ஒரு சில மாவட்டங்களில் கல்லறை தோட்டம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தமிழக முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவ மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிய பங்கீட்டினை வழங்கிட வேண்டும் என கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நம்முடைய உரிமைகளையும் நலன்களையும் பெற வேண்டும் என்பதே எனது முக்கிய நோக்கமாகும். அதேபோல் வருகின்ற ஜனவரி மாதத்தில் மிகப்பெரிய மாநாடு நடைபெற உள்ளது. அதற்கு அனைத்து கிறிஸ்தவ பெருமக்கள் ஒன்றிணைந்து ஒருமித்த கருத்தோடு செயலாற்ற வேண்டும் என தெரிவித்தார். இந்த மாபெரும் கூடுகை கூட்டத்தில் மாநில மாவட்ட போதகர்கள், பேராயர்கள், கிறிஸ்தவ பெருமக்கள், மகளிர் அணி சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நிர்வாகிகளையே நாங்கள் அறிமுக கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி வட சென்னை மத்திய சென்னை கூட்டம் நடந்தது. இருபத்தி மூணு திருவள்ளூர் மாவட்டம் நடந்தது. இருபத்தி இன்றைக்கு சென்னை சவுத் சென்னை நடக்கிறது. நாளை இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம், இருபத்தி எட்டாம் தேதி ஈவினிங் வேலூர் மாவட்டம், இருபத்தி ஒன்பது காலை ராணிப்பேட்டை மாவட்டம், முப்பது காலை திருச்செந்தூர், முப்பத்தொன்று பெங்களூர். அது மட்டுமில்லாமல் விரைவில் மாண்புமிகு சிறுபான்மை பாதுகாவலர் முதலமைச்சர் ஐயா அவர்களை நாங்கள் நேரில் சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை வைக்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கிற பலவிதமான கோரிக்கைகள் இருக்கிறது, அதை நேரில் சந்தித்து ஏஐசிசி சார்பில் கொடுக்க போகிறோம். வைத்த கோரிக்கைகளிலே சிறுபான்மை பாதுகாவலர் கல்லறை தோட்டங்களை தமிழகத்திலே பல இடங்களிலே எங்களை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த கல்லறை தோட்டம்லாம் கொடுத்திருக்காங்க. இரண்டாவது என்ஓசி பல திருச்சபைகளிலே என்ஓசி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பழுதடைந்து கூட திருச்சபைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பெந்தோகோஸ் சபைகளுக்கு, சுயதனை திருச்சபைகளுக்கு இல்லாத ஒரு சலுகையை இந்த அரசாங்கம் வந்து மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் கவனத்தில் கொண்டு போய் இன்று அருமையான பழுதடைந்த திருச்சபைகளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை, இந்த நலவாரி கார்டு கொடுத்திருக்கிறாங்க. அந்த நலவாரி கார்டு கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த நலவாரியத்துக்குரிய அதிகாரத்தையும் அந்த நலவாரியத்துக்குரிய உதவித்தொகையும் அந்த நலவாரியத்துடைய காரியத்தை உடனடியாக அரசாங்கம் அறிவிக்க வேண்டும். இதை முதலமைச்சர் ஐயாவிற்கு, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவிற்கு கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம்.
வாலிபர் ரூபி மார்க்கெட் உமனிங்கில் வைஸ் அவர்கள் ஜெயக்குமார் தென்சென்னை கிழக்கு செயலாளராக மைனாரிட்டி பிரசிடென்ட் தென்சென்னை பிலிப் சாமுவேல் ஒருங்கிணைப்பாளராக பாஸ்டர் ஸ்டீவன் துணை செயல் pastor Albert minority vice president Ruby station கன்வீனராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெவரண்ட்.
பயங்கரமான மழை காலத்திலையும் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சவுத் சென்னை பட்டினப்பாக்கத்தில் அப்பா நீங்க மகிமைப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். ஏஐசிசி நிர்வாகி கூடிய ஆண்டவரே நீங்க நடத்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி.
கழுவப்பட்ட மீட்கப்பட்ட பாக்கியவான்களா இருக்கிறோம். அல்லேலூயா. அதே வேளையில ஏசி என்ற குடும்பத்தில இது இந்தியா முழுவதுமா இருக்கிறது. உண்மையாவே கர்த்தருடைய தரிசனம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அநேகர் சொல்வார்கள், ஆனால் பாதியிலே அந்த தரிசனம் இருக்காது. ஏனென்றால் ஒரு கர்த்தரிடத்துல வந்த தரிசனம் கிடையாது. மனுஷிகமா மாம்சீகமா பணபலத்தினாலே அறிவினாலே வந்தது. ஆனால் இது ஆவியினாலே கர்த்தருடைய தாசனுக்கு கர்த்தர் கொடுத்து இந்த நாள் வரைக்கும் அவருடைய கிருபையினால இதை நடத்தி கொண்டு வருகிறார். அல்லேலூயா.
தேவ சித்தத்தின்படி அவருடைய வருகை மட்டும் இந்த ஏஐசி இந்தியா முழுவதுமாக பரவி கொண்டு தேவனுடைய சித்தத்தை செய்ய போகிறது. அல்லேலூயா. ஒடுக்கப்பட்ட மனுஷர்கள், கனப்பட்ட மனுஷர்கள் தாவீதோடு போனது போலவே அப்படிதான் இன்றைக்கு அருமையான பிஷப்போடு போய் இன்னைக்கு எல்லாரும் ஐஸ்வர்யவான்கள் செல்வந்தர்களா கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அப்படியாக தொடர்ந்து கர்த்தர் செய்வார். நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பிதாவே, நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே, நாங்கள் உண்மையாகவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த சென்னையிலே ஆண்டவரே, பார்த்து சென்னையிலே அருமையான அண்ணன் ஆண்டவரே, அப்பா கர்த்தாவே, சரணான சபையிலே மழை நிமித்தம் இருந்தும் ஆண்டவரே இத்தனை தாசமார்களை ஆண்டவரே, ஊழியக்காரிகளை ஆண்டவரே, பாஸ்டர்களை, பிஷப்பார்களை கொண்டு வந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே அவராலே பலன் வருகிறது என்று வசனத்தின்படி ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்து இன்றைக்கு ஏஐசியில ஒரு மனப்பட்டு உம்முடைய நாமத்தை உயர்த்தக்கூடிய அத்தனை ஊழியக்காரர்களுக்கு உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவதாசனோடு இடைப்படும் உமக்கு சகல துதி மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தை ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.